Hari Om. ஓம் விஸ்வம் விஷ்ணு வஷட்காரோ பூதபவ்யபவத் பிரபுः பூதகிருத் பூதபிருத் பாவோ பூதாத்மா பூதபாவனः பூதாத்மா பரமாத்மா ச முக்தானாம் பரமாகதிஹ. அவ்யயः புருஷः சாட்சி க்ஷேத்ரஜ்ஞோக்ஷர ஏவ ச. இதுவரை பதினேழு மந்திரங்கள் நம்மால் பார்க்கப்பட்டிருக்கிறது. ஓம் யோகாய நமஹ. இது பதினெட்டாவது மந்திரம். பதினேழு மந்திரங்கள் முடித்திருக்கிறோம். பதினெட்டாவது மந்திரமாக ஓம் யோகாய நமஹ. யோகம் என்பது இணைத்தல், சேருதல், கூடுதல், ஒன்றுதல், அடைதல், முயற்சி எடுத்தல், இப்படி பல பொருள்கள் இருக்கிறது. எது இணைய வேண்டும் என்றால், எது எல்லாம் இலக்குக்கு தடையாக இருக்கின்றதோ, எதிர்ப்பதமாக இருக்கின்றதோ, தகுதியில்லாமல் இருக்கின்றதோ, அவைகள் இலக்கை நோக்கி இணைய இணையக்கூடியதாய் சேரக்கூடியதாயிருந்தால் அதற்கு பெயர் யோகம் என்று பெயர். அந்த வகையிலே இந்திரியங்கள், மனது, பிராணன், உடல், அறிவு இவையெல்லாம் ஒருமுகப்பட்டு உயர்ந்த இறைவனை நோக்கி சேருவதற்கு தகுதியுடையதாக இருந்தால் அதற்கு பெயர் யோகம் என்று பெயர். ஹரி ஓம்.